ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ராஜா. உம் ஒருவருக்கே எங்கள் ஆராதனையை செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர் ராஜா. இதை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது எங்கள் வாழ்வில் விடுதலையையும் மீட்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைப்பொருட்களை எங்களுக்கு எளிமையாய் கற்றுக் கொடுக்கிறதற்காய் நன்றி. தடைகளை, மன கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள தாழ்மையுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை, பலவீனங்களை, கண்ணீர்களை அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. தேவன் நமக்காக யுத்தம் செய்கிறார். இதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? இதை அறிந்திருக்கிறோமா? தேவன் நம் சார்பில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம் சார்பில் அவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரா? செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார். இதை அறிந்திருக்கிறோமா? இதை விசுவாசிக்கிறோமா? இன்னைக்கு இதை குறித்து தான் பார்க்க போறோம். நெகேமியா நான்கு இருபது.
நீங்கள் எவ்விடத்திலே எக்காள சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோடே கூடுங்கள், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன்.
நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். எந்த சூழ்நிலையில இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நெகேமியா இஸ்ரவேல் ஜனமாக இருக்கிறார். பழைய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாம போனாங்களோ அப்பொழுதெல்லாம் அவங்க புற ஜாதிகளுக்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். அந்த ராஜாக்கள் வந்து அவங்கள சிறப்பிடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி கொண்டு போகப்பட்ட ஒருவரில் ஒருவர் தான் யாரு? நெகேமியா.
அங்கு ஒரு புறஜாதி ராஜாவுக்கு பான பாத்திரக்காரராக அவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். எருசலேம்ல தப்பி மீந்திருக்கிற ஜனங்கள், மீதி இருக்கிற எருசலேம் ஜனங்கள்ல இருந்து ஒருவர் அந்த தேசத்துக்கு செல்கிறார். எருசலேமின் நிலைமையையும் அங்குள்ள மக்களையும் அவர் கூறுகிறார். அதை கேட்ட உடனே நெகேமியாவால என்ன செய்ய முடியல? சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. தன்னுடைய தேசம், தன்னுடைய ஆலயம், தன்னுடைய ஜனம் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத கேட்ட உடனே அவரை கவலை ஆட்கொள்ளுகிறது. அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அங்கு தயவு கிடைக்கிறது. ராஜாவோட அனுமதியோட ஆலயத்தை கட்டுகிறதற்காக அவர் பொருட்களோடும் உதவியோடும் அங்க என்ன செய்கிறார்? போகிறார். அது பிடிக்காத ஜனங்கள் அவருக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அந்த ஆலயத்தை கெட்ட விடாத படிக்கு அவருக்கு தொந்தரவு கொடுக்கிறதற்காக, அவர்களை அழிக்கிறதற்காக, அந்த வேலையை நிறுத்துவதற்காக பல காரியங்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. அந்த சமயத்துல தான் இந்த வசனம் சொல்லப்படுகிறது. மறுபடி வாசிக்கலாம். நெகேமியா நான்கு இருபது.
நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோடே கூடுங்கள். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன்.
நீங்க எந்த இடத்துல எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ, ஏன்னா அவங்க பகுதி பகுதியாக பிரிந்து அந்த ஆலயத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? சுவரை கெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல எல்லாரும் நிற்கும் போது இன்னொரு இடத்துல சண்டை போடுறது அவங்களுக்கு என்ன செய்யாது? கேட்காது. அதனால அங்க எக்கால சத்தம் எங்க ஊதப்படுகிறதோ உடனே இந்த சத்தம் கேட்கிற இடத்துக்கு என்ன செஞ்சிருங்க? வந்துருங்க. அங்க என்ன நடக்குதுன்னா, கர்த்தர் நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். என்ன ஒரு உறுதி இல்லையா? இந்த உறுதி தான் அந்த ஆலயத்தை அவர் கெட்டி முடிக்க செய்தது. இன்றைக்கும் நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ, ராஜ குடும்பத்தில் நீங்க பிறந்திருக்கிறீங்க. சாதாரண குடும்பத்துல இல்ல, ராயல் ஃபேமிலி, ராஜ குடும்பத்துல ஒரு இளவரசனாக, ஒரு இளவரசியாக நம்ம மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இந்த உலகம் பிசாசு கையில தான் இருக்குது. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் என்று சாத்தானதான் வேதம் சொல்லுகிறது. அதனால சாத்தான் இந்த உலகத்தை படைச்சான்னு அர்த்தம் இல்ல. தேவன் படைத்திருந்தார், நல்லது என்று கண்டார், மனிதன் கையில் கொடுத்தார். மனிதன் அறியாமையினால் அந்த அதிகாரத்தை யாருக்கு கொடுத்துட்டா? சாத்தானுக்கு கொடுத்துட்டா. இந்த எதிரியின் கோட்டையில் நீங்களும் நானும் ராஜ குடும்பத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவனுடைய பார்வையில நாம யாரு தெரியுமா? அவனுக்கு எதிரி. அவனோட எதிரிய அவன் சும்மா விடுவானா? நாம போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க உணர்ந்தாலும் சரி, உணரவில்லை என்றாலும் சரி, நாம எதுல நின்றுட்டு இருக்கிறோம்? போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். எபேசியர் ஆறு பனிரெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நீங்க நினைக்கிறீங்க உங்களோட நோயோட உங்களுக்கு போராட்டம்னு நினைக்கிறீங்க. உங்க பிரச்சனை, உங்க உறவுகள், உங்க குடும்பம், உங்களை எதிர்த்து வருகிற மனிதர்கள் உங்களுடைய போராட்டம் நினைக்கிறீங்க. சத்தியம் தெளிவாக சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் இல்லை, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போர். இந்த போர் ஆவிக்குரிய போர். நீங்க நினைக்கிற மாதிரி மனிதர்களுக்கு இடையேயான போர் இல்லை. உங்க சரீரத்துல உள்ள பலவீனம், குறைகளுக்கு இடையேயான போர் இல்லை. உங்களுடைய குறைவுகளோடு உங்களுக்கு போர் இல்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவர் கொடுத்த வாழ்வை, அவர் கொடுத்த சமாதானத்தை, அவர் கொடுத்த சுகத்தை, அவர் கொடுத்த மகிழ்ச்சியை அவன் திருட வருகிறான். ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு நோக்கம் உண்டு. நம்ம இந்த உலகத்துல படைக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒன்று பேதுரு இரண்டு ஐந்து.
ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கு ஏற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
ஒரு வீடு கட்டும்போதோ ஒரு கட்டிடம் கட்டும்போதோ அந்த கட்டடத்தை நம்ம பார்ப்போம். ஒரு கல்லுக்கு மேல இன்னொரு கல் என்ன செய்யும்? இருக்கும். கட்டிடம் அப்படிதான் என்ன செய்வாங்க? கட்டுவாங்க. வசனம் சொல்லுது, ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாக நம்மை கட்டுவதற்கு அவர் உருவாக்கி இருக்கிறார். நம்ம வெறும் கல் இல்லை, நம்ம பார்க்கின்ற வெறும் கல் மண் அல்ல, ஜீவனுள்ள கற்கள். ஒவ்வொருவரும் யாரா? ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாக நம்மை கட்டுவதற்கு இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக நம்மை அவர் கட்டி வருகிறார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். இன்றைக்கு அவர் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. அந்த ஒளி நமக்குள்ள இருக்குதுன்னா நம்ம என்ன செய்யணும்? சுடர் விட்டு பிரகாசிக்கணும். எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடம் என்ன செய்யும்? ஒளி விடும், வெளிச்சமாக இருக்கும். அந்த வெளிச்சம் வெளிப்படும் பொழுது இருள் ஓடி போகும். அவர் நம்மளை படைத்ததோட நோக்கம் இதுதான்.
ஆனா சாத்தான் என்ன பண்றா? நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்மை போராட வைத்து, ஒரு நோய்க்கு மத்தியில ஒரு சுகத்துக்காக, ஒரு குறைகளோடு, மனிதர்களோடு நமக்கு போராட்டம் என்று ஒரு பாவத்தோடு நம்முடைய வாழ்க்கையிலேயே ஒரு விடுதலையை பெற முடியாதபடி, தேவன் நியமித்திருக்கிற திட்டத்திற்கு செல்லாதபடிக்கு, அதை பார்க்க விடாதபடிக்கு, இதுதான் நம்முடைய போர். நம்முடைய நோக்கமே வேற. நம்ம நினைக்கிறோம் ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், உலகத்துல வாழ்ந்தோம், முடிச்சோம், நம்ம போக போறோம்னு நினைக்கிறோம். இல்லை, இது வாழ்வு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்பஸ் உண்டு. ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாக நம்மை அவர் கட்டி வருகிறாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு பதினாறு பதினெட்டு.
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
இந்த இடத்துல புதிய ஏற்பாடுல முதல் முதலாக சபைங்கிற ஒரு வார்த்தை வருது. அந்த சபை கட்டப்படுங்கிற ஒரு வார்த்தை வருது. வரும் பொழுதே அங்க ஒரு போரும் வருது. என்ன வருது பாருங்க. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபை என்ன செய்ய போறேன்? கட்ட போறேன். நீங்க ஒவ்வொருவரும் பேதுருவாய் இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தர் மேலையும் அவர் அந்த மாளிகை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? கட்டி கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய நோக்கம். நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. எங்க அந்த வேலை ஆரம்பிக்குதோ அங்க போர் உருவாகி விடுகிறது. அவனுடைய எதிரியாக அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம்? வெளிப்பட ஆரம்பிக்கிறோம். நம்மை அவன் அடையாளம் கண்டு கொள்றதே தேவனுடைய பிள்ளையாக, அவனுடைய எதிரியாக தான் அவன் என்ன செய்யறான்? பார்க்கிறான். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. நம்மை ஒரு நிராயுத பாணியாக இந்த உலகத்துல தேவன் என்ன செய்யல? விடல. அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அந்த வல்லமையை நமக்குள் வைத்திருக்கிறார். தேவன் நம் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்ளுவது இல்லை. நீங்க தைரியமா சொல்லலாம், உங்க நோயை பார்த்து சொல்லலாம், பாதாளத்தின் வாசல் என்னை மேற்கொள்ளுவது இல்லை. இருளின் அதிகாரத்தை பார்த்து சொல்லலாம், உங்க வாழ்க்கையில எந்த எந்த பகுதிகளில் இருள் இருக்கிறதோ அதை பார்த்து சொல்லலாம், பாதாளத்தின் வாசல் என்னை மேற்கொள்ளுவது இல்லை, என் வாழ்வை மேற்கொள்ளுவது இல்லை, என் பிள்ளைகளை மேற்கொள்ளுவது இல்லை, என்னுடைய உறவை மேற்கொள்ளுவது இல்லை, என்னுடைய பிரச்சனைகள் என்னை மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
ஒரு போர்க்களத்துல தான் நிற்கிறோம். இந்த போர்க்களத்துல தேவன் நம் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார் அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொண்டால்தான் உங்களால அந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியும். இதுல தேவனோட பங்கு என்ன, நம்ம பங்கு என்ன, இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதற்கு முதலாவதாக தேவனுடைய இயல்பை பார்க்க போறோம். யாத்ராகமம் பதினைந்து மூன்று.
கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
நம்முடைய தேவனுக்கு ஒரு இயல்பு இருக்கு. அவர் யுத்தத்தில் எப்படியா வல்லவரா. இந்த யுத்தத்தை நீங்க கர்த்தர் கையில கொடுத்து பாருங்களேன், அதுல நிச்சயமா வெற்றியை நம்மளால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஏன் கர்த்தர் கையில கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, நமக்கு அந்த நம்பிக்கை இன்னும் அவர் மேல என்ன செய்யல, வரல. அதுதான் உண்மை. அதுதான் இங்க வசனம் சொல்லுது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். இத அவங்க அனுபவிச்சு பாடி இருக்கிறாங்க. அவங்க சும்மா இத அவங்க பாடல. கண் முன்னாடி பலத்த அற்புதங்கள். பத்து வாதையில ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை தொடவில்லை. செங்கடல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க, பின்னாடி பார்வோனின் சேனைகள். ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் மலை, முன்னாடி கடல், பின்னாடி படை. இந்த மக்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அங்கேயும் அடிமை, பலத்த கஷ்டப்பட்டுதான் வெளியில வந்திருக்கிறாங்க. இங்க பார்வோனின் சேனைகள்கிட்ட எங்களை ஒப்பு கொடுக்கவா எங்களை கூட்டி வந்தீர்? மோசேக்கு எதிராக அவங்க முறுமுறுக்கிறாங்க. மோசே ஓடுகிறார் தேவன் கிட்ட, நீ ஏன் என்கிட்ட வர்ற? உன் கையில் உள்ள கோலை எடுத்து கடலை பிரித்து விடு. அங்கேயே அதிகாரத்தை தான் அவர் என்ன செய்கிறார், சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க கோல் நீட்டப்படுகிறது, கடல் பிரிகிறது. உலர்ந்த தரையில அவங்க என்ன செய்யறாங்களா, நடந்து போறாங்க. அதை மட்டும் அவங்க பார்க்கல. எந்த சத்தம் அவங்களுக்கு பயத்தை கொடுத்ததோ, எந்த காட்சி அவங்களுக்கு திகிலை கொடுத்ததோ, அந்த சேனைகள், அந்த ஓடி வந்த ரதத்தோட உருளைகள் அந்த மணல்ல சிக்கி என்ன செஞ்சுதா, கடல் மூடியது. எவ்வளவு அழகான யுத்தம் பாருங்களேன். அவங்க ரசிச்சு அதை அனுபவிச்சு அவங்க அதை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். உங்க சூழ்நிலைகள் இது போல இருக்கலாம், வழியே தெரியாம இருக்கலாம். ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் மலை, பின்னாடி விரட்டுகிற ஒரு கூட்டம். இந்த சூழ்நிலையில நம்ம நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். அடுத்த வசனம் யாத்ராகமம் பதினேழு எட்டு முதல் பதினாறு. இது என்ன சம்பவம் அப்படின்னா, அமலேக்கியருக்கு எதிராக மோசே யோசுவாவை அனுப்புகிறார். அங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. மோசே, ஆரோன், ஊர் மூணு பேரும் ஒரு மலைக்கு போறாங்க.
மோசேயோட கை உயர்ந்திருக்கும் போது இஸ்ரவேலர் என்ன செய்யறாங்க? மேற்கொள்றாங்க. மோசேயோட கை தாழ்ந்து போகும்போது அமலேக்கியர் என்ன செய்யறாங்க? மேற்கொள்றாங்க. உடனே ஒரு கல்லை போட்டு மோசேயை உட்கார வச்சு ஒரு பக்கம் ஆரோன், ஒரு பக்கம் ஊர், ரெண்டு கையும் என்ன செய்யறாங்க? தாங்கி பிடிக்கிறாங்க. இஸ்ரவேலர் ஜெயிக்கிறார்கள். கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் யுத்தத்தில் வல்லவர் மாத்திரம் இல்ல, கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடியானவர். போர் நம்ம டிவில எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு படையை எதிர்த்து இன்னொரு படை போகும்போது அந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு பின்னாடி போகிற படையை பார்த்தீங்கன்னா ஒரு பலத்தோட, ஒரு உற்சாகத்தோட, ஒரு ஆரவாரத்தோட அந்த போருக்கு அவங்க என்ன செய்வாங்க? போவாங்க. நம்ம பிரச்சனைகள்ல, நம்ம இந்த போர்க்களத்துல, இந்த போருக்கு மத்தியில கர்த்தரே ஜெயக்கொடியோடு நம்ம முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? போய் கொண்டிருக்கிறார். இதுல வெற்றி நிச்சயம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பது.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் இரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே. இது இஸ்ரவேலுக்கு மாத்திரம் சொல்லல, இன்னைக்கு நீங்களும் நானும் அவரால் எதை பெற்றிருக்கிறோம்? ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு அது சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நமக்கு ஒப்பானவர் கிடையாது. எந்த பிரச்சனையும் நம்மை விட பெரியது கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனைகளை காட்டிலும் நமக்குள் இருப்பவர் பெரியவர். பிரச்சனைகளை ஜெயித்தவர் நமக்குள் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. இந்த போர்க்களத்துல அவரே கேடகமா இருக்கிறாரா? அவரே பட்டயமாவும் என்ன செய்யறாரா? இருக்கிறாரா? எவ்வளவு அழகான ஒரு ஆயுதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்ம கலங்கி நிற்க தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் கேடகமாக இருக்கும் பொழுது எது அவரை தாண்டி நம்மிடத்தில் வர முடியும்?
எந்த நோய் கிருமிகள் உங்களுடைய சரீரத்தை மேற்கொள்ள முடியும்? அவரே மகிமை பொருந்திய பட்டயமாக நமக்கு என்ன செய்யறாரா இருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்ப பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? இதை நீங்க விசுவாசிக்கும் போதுதான் அந்த வல்லமை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். இதெல்லாம் உண்மை, இந்த சத்தியம் உண்மை. அவர் ஒவ்வொரு விசுவாசிக்கும் அவர் மகிமை பொருந்திய பட்டயமாகவும் கேடகமாகவும் தான் அவர் இருக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ள முடியாது, ஆனா நம்முடைய பங்கு என்று ஒன்று இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த வசனம் பாருங்க, ஏசாயா நாற்பத்தி இரண்டு பதிமூன்று.
கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார்.
கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராகியம் மூண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை என்ன செய்வாரா? மேற்கொள்ளுவார். நம்ம எத்தனை பிளான் பண்றோம் இல்லையா? இதுல நான் என்ன பண்ண போறேன், இதை நான் என்ன செய்ய போறேன், இந்த நோயில நான் என்ன பண்ண போறேன், இந்த மனுஷனை நான் என்ன பண்ண போறேன், இவங்களை நான் எப்படி நான் எதிர்கொள்ள போறேன்? இல்லை இல்ல, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவரா, அவர் பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு ஒரு யுத்த வீரன் அவர்கிட்ட என்ன வைராகியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த போர்ல நான் எப்படியும் என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். அது ஒன்றுதான் அவருடைய கோலாக இருக்கும். கர்த்தர் நமக்காக யுத்த வீரனை போல வைராகியம் உண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை அவர் என்ன செய்கிறாரா? மேற்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எரேமியா இருபது பதினொன்று.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும்.
இதை கேட்ட உடனே மனிதர்களை உங்க முன்னாடி என்ன செய்யாதீங்க, தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. நம்முடைய எதிரி மனிதர்கள் அல்ல, நம்முடைய எதிரி நமக்கு எதிராக வர்ற உறவுகள் அல்ல, நண்பர்கள் அல்ல, நம்ம கூட பணி செய்யறவங்க இல்ல. ஒரே எதிராளி தான் நமக்கு உண்டு, பிசாசாகிய சாத்தான் தான். ஒரே எதிராளி தான் நமக்கு. இந்த வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். உங்க சூழ்நிலையில அவருடைய வல்லமையெல்லாம் உங்க சிந்தனைக்கு நீங்க நினைவு கூர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனையை அப்படியே எடுத்து அவர் கையில என்ன செஞ்சிருவீங்க? கொடுத்து விடுவோம். ஏன்னா இதை விட யுத்தத்தை நம்மளால பெஸ்டா என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. தேவன் நமக்காக யுத்தம் செய்கிறார். தேவன் உங்களுக்காக என்ன செய்கிறார்? யுத்தம் செய்கிறார்.
உங்க சார்பில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் அறிந்து விசுவாசித்து நீங்க உங்க பிரச்சனைகளை அவர் கையில கொடுக்கும் பொழுது அந்த யுத்தத்துல வெற்றியை உங்களால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக நன்றி அப்பா, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. எத்தனை பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஆன ஒரு புதிய உடன்படிக்கை உம்மோடு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ராஜ குடும்பத்தில் நாங்கள் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளையாக, மகனாக, மகளாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவன் எங்கள் பட்சத்தில் இருந்தால் எங்களுக்கு விரோதமாய் நிற்பவர் யார்? இந்த உலகத்தில் போர்க்களம் உண்டு, யுத்தம் உண்டு, ஆனால் நாங்கள் தனியாக இல்லை. எங்கள் சார்பில் நீர் நின்று கொண்டிருக்கிறீர். எங்களுக்காக நீர் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறீர். பராக்கிரமசாலியாக, பயங்கர பராக்கிரமசாலியாக, யுத்த வீரனை போல வைராகியம் கொண்டு கர்ஜித்து எங்களை எதிர்த்து வருகிற சத்துருவை நீர் முறியடிக்கிறீர். எங்களை விடுவித்து காக்கிறீர். மகிமை பொருந்திய பட்டயமாகவும் கேடகமாகவும் நீர் இருக்கிறீர். எங்களுக்கு எதிராக வருகின்ற சூழ்நிலைகள், எதிராக வருகின்ற காரியங்கள் ஒரு வழியாக வந்தால் அது ஏழு வழியாக ஓடி போகச் செய்கிறீர். ஒருவர் நூறு பேரை, நூறு சூழ்நிலைகளை எதிர்கொள்ளக்கூடிய அந்த வல்லமையை எங்களுக்குள் நீர் வைத்திருக்கிறீரப்பா. எங்களுக்குள் நீர் காத்து கொண்டிருக்கிறீர். ஜீவனுள்ள கல்லை போல ஆவிக்கேற்ற மாளிகையாக எங்களை கட்ட பரிசுத்த ஜாதியாய் கூட்டமாய் எங்களை நீர் பிரித்தெடுத்திருக்கிறீரப்பா. உமக்கு சொந்த ஜனமாய் எங்களை நீர் உருவாக்கி இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். என்ன என்ன தேவையில வந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் கொடுத்ததற்காக நன்றி. அவர்களோடு நீர் பேசியதற்காக நன்றி. யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் என்னுடையது. என்னுடைய வல்லமையை புரிந்து கொள். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உன்னோடு நான் உண்டு பண்ணி இருக்கிற உடன்படிக்கையை நீ நினைவு கொள். நான் உன் சார்பில் நின்று கொண்டிருக்கிறேன். உனக்காக செயல்பட காத்து கொண்டிருக்கிறேன். நீ சோர்ந்து போகாதே, தரித்து நின்று இன்றைக்கு நான் செய்யும் ரட்சிப்பை நீ பார். எங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறீரப்பா. அதிக நிச்சயமான உறுதியுள்ள உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம்.
ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் என்ன என்ன தடைகளோடு இருக்கிறாங்களோ எல்லா தடைகள், பாவ கட்டுகள், சாப கட்டுகள், நோயின் கட்டுகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சிலுவையில் நீர் கொடுத்த தேவ சுகத்தை, தேவ வாழ்வை, தேவ ஆசிர்வாதத்தை ஒவ்வொருவரது சரீரத்திலும் வாழ்விலும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கிறேன். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா. எங்களுடைய சூழ்நிலைகள், எங்களுடைய யுத்தத்தை உம்முடைய கரத்தில் கொடுக்க நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை தியானிக்க, சத்தியத்தை அறிந்து கொள்ள, அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடரட்டும். செய்வதெல்லாம் நீர் வாய்க்கச் செய்கிறதற்காய் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.